நாட்டு மாடு பிரியலுக்கு வணக்கம்ங்க. ஆதிரா கேட்டல்ஸில் இன்றைக்கான பதிவில் நீங்கள் பார்த்துட்ருக்கிறது மூன்றாம் ஈத்து செவலை மாடுங்க. இருபத்தஞ்சு நாள் ஆன செவலை காலக்கண்ணோட விற்பனைக்கு இருக்குதுங்க. மாடு கன்று சுழி சுத்தமாக இருக்குது, கழிப்பு சுழி எதுவும் கிடையாதுங்க. மாடு நல்லா பெருவெட்டான நல்லா நெட்டுப்போக்கான மாடுங்க. பால் வந்து பார்த்திங்கன்னா காலையில் மூன்றரை, சாயந்தரம் மூன்றரை லிட்டர், ஒரு நாளைக்கு ஏழு லிட்டர் கறவை கண்ணுக்கு போக கறந்துக்கலாமுங்க. காலையில் மூன்றரை லிட்டர் கறந்துட்டு நீங்கள் கண்ணுக்கு ஒரு லிட்டர் விட்டுக்கலாம். சாயந்தரம் மூணு லிட்டர் கறந்துட்டு கண்ணுக்கு ஒரு லிட்டர் விட்டுக்கலாமுங்க. நல்ல மடியமைப்புங்க, நல்ல காம அமைப்பு. குறைஞ்ச பார்த்தீங்கன்னா ஒரு நாலு டு அஞ்சு நிமிஷம் நாம் கறந்து எந்திரிச்சிக்கலாமுங்க. பெரியவங்க மால் கொண்டு பெண்கள் மால் கொண்டு ஸ்டூல் போட்டு க குண்டாவை கீழே வச்சு தெளிவாக கறந்துக்கலாம். மாடு ரொம்ப சாதுவாக ரொம்ப அமைதியான மாடுங்க, ரொம்ப குணமான மாடு. தாள் இதுலேயும் நல்லா குடிச்சிக்குமுங்க. மேய்ச்சல் நல்லா மேய்ஞ்சிக்குது. காட்டுக்குள்ளே கொண்டு போய் கட்டிங்கன்னா நல்லா மேய்ஞ்சிக்குமுங்க. ரொம்ப குணமனத்தில் நல்ல மாடாக இருக்குது. ஒரு நாளைக்கு ஒரு ஏழு லிட்டரு கறவையில் ஒரு தெளிவான மாடு வேணும் அப்படின்னா இந்த மாட்டை நீங்கள் வாங்கிக்கலாம். நல்ல மாடாக இருக்குது. கன்று நல்லா திமிலேத்தத்தில், நல்லா புறவேத்தத்தில், நல்லா நெட்டுப்போக்கான காலக்கண்ணாக இருக்குதுங்க. கண்ணுக்கு இருபத்தஞ்சி நாள் ஆச்சு. நல்லா பால் விட்டு நல்ல முறையில் வளர்த்துனீங்க அப்படின்னா நாளைக்கு கன்றும் நல்ல விலைக்கு விற்றுக்கலாமுங்க. ஒரு மாடு நல்ல கறவையில், அதிக கறவையில் ஒரு மாடு வேணும், செவல மாடாக இருக்குது, நல்ல குணவனத்தில் தெளிவான மாடாக இருக்குது, உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னா வாங்கிக்கலாம். இந்த கன்று மாட்டினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி ஏழாயிரம் ரூபாய்ங்க. இந்த மாடு இருக்கிறது திருப்பூர் மாவட்டம் முத்தூரில் இந்த மாடு இருக்குதுங்க. உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னா நேரில் வந்து பார்த்தோம், ரெண்டு நேரம் பால் கறந்து பார்த்து நீங்கள் வாங்கிட்டு போய்க்கலாமுங்க. தொடர்ந்து நம்மளோட சேனலை பார்த்துட்டு வாங்க, நம்மளோட சேனலுக்கு ஆதரவு கொடுத்துட்டு வாங்க. நாள்தோறும் மதியம் பன்னெண்டு மணிலேருந்து ஒரு மணிக்குள்ளே நாம் விற்பனை பதிவுகள் போட்டுக்கிட்டு வரோமுங்க. நம்மளுடைய பதிவுகளை பார்த்துட்டு உங்களுக்கான மாடுகள் கன்றுகளை நீங்கள் தேர்வு செஞ்சுக்கலாமுங்க. நன்றி, வணக்கம்ங்க.